Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில வில்வ விருட்சம் ரொம்ப உத்கிருஷ்டமானது என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது கடுமையான கோடைக்காலம். சில பக்தர்கள் வியர்க்க விறுவிறுக்க பெரியவா தரிசனத்திற்கு வந்தார்கள். நல்ல தாகம். தரிசனம் செய்ய வேண்டும் என்ற பேராவலில் தாகத்தை பொருட்படுத்தாமல் வந்திருந்தார்கள். பெரியவா ஒரு சிஷ்யரிடம் அவர்களுக்கு காசி வில்வப்பழரசம் கொடுக்க சொன்னார்கள். பக்தர்களுக்கு எல்லையில்லாத சந்தோஷம். பெரியவாளின் கருணையை எண்ணி மனம் குளிர்ந்தார்கள். உடனே பெரியவா தனக்கு விசிறி கொண்டிருந்த சிஷ்யரை கூப்பிட்டு அதே பனை விசிறியால் அந்த பக்தர்களுக்கும் விசிறச் சொன்னார்கள். திடுக்கிட்டு போன அவர்கள், அபச்சாரம் அபச்சாரம், பெரியவாளுக்கு உபயோகப்படுத்துகிற அதே விசிறியால் எங்களுக்கு விசிறக்கூடாது, நாங்கள் சாதாரண ஜனங்கள் என்று ஒரு குரலாக பிரார்த்தித்து கொண்டார்கள். அப்பொழுது பெரியவா சொன்னார்கள், எல்லோருடைய சரீரத்திலும் பகவான் தான் ஆத்மாவாக இருந்து கொண்டிருக்கிறார். விசிறிக்கு எல்லா சரீரமும் ஒன்றுதான். உபநிடத வாக்கியம் போலிருந்த அந்த வார்த்தைகளை கேட்டு பக்தர்கள் பரவசமடைந்தார்கள். பெரியவா தொடர்ந்து சொன்னார்கள், இப்போ எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிக் ஃபேன், ஃப்ரிட்ஜ் இப்படி வந்துவிட்டது. அதனால அதிதிகளை உபசரிக்கிற முறை கூட மறந்துடுத்து. விசிறியால விசிறணும், தீர்த்தம் கொடுக்கணும், இதெல்லாம் மறந்தே போச்சு. குழந்தைகளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அதனால்தான் ஜூஸ் கொடுத்து விசிறச் சொன்னேன். இதை பார்க்கிற சில பேர்களாவது நம்ம பண்பாட்டை செயல்படுத்துவா என்று பெரியவா சொன்னார். வில்வ விருட்சம் ரொம்ப உத்கிருஷ்டமானது. வில்வ தலத்திலே ஸ்வர்ணம் இருக்கிறதா வைத்திய சாஸ்திரம் சொல்றது. சிவ நிர்மால்ய வில்வத்தலம் தினமும் ஸ்வீகரித்தால் தங்க பஸ்மம் சாப்பிட்ட மாதிரி உடம்பு பிரகாசிக்குமாம். வில்வப்பழம் தலையிலே தேய்த்து குளிக்கணும், அவ்வளவு குளிர்ச்சி. கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வில்வ மரமே அபூர்வமாக போயிடுத்து. சிவன் கோவில்களில் கூட கிழமாகி போய்விட்ட சில மரங்கள் தான் இருக்கு. வில்வக்கன்று வைத்து வளர்த்தால் ரொம்ப புண்ணியம். ஸ்ரீவிருட்சம். அதனால் திரவியாபிவிருத்தின்னு பிரச்சாரம் பண்ணினால் கூட தேவலை என்று பெரியவா பேசி முடிக்கிற சமயத்தில் ஒரு வேளாள பெண்மணி வந்தாள். அவளும் களைத்திருந்தாள்.
வில்வப்பழ ரசமும் மோரும் அவளுக்கு கொடுக்கும்படி சிஷ்யரிடம் கூறினார் பெரியவா. வெளியே தகிக்கிற வெயில்தான், ஆனால் பெரியவாளின் உள்ளுக்குள்ளே பனிமழை அல்லவா பொழிந்து கொண்டிருக்கிறது. எல்லார் உள்ளத்தையும் ஏசியாக்குவது பெரியவாளுக்கு ரொம்ப ஈஸி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.